ஏண்டி என்னடி வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க உங்க அம்மாக்காரி? ஆ எதுக்கா வண்டி வாங்கி கொடுனா என்ன தெரியும் வண்டி என்னடி எவன்டி மெரிக்கிறது வருஷம் ஃபுல்லா?
அதுக்கு ம் உங்களுக்கு அது போதும் மச்சான்.
ஏ ஏண்டி வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வண்டி ஓட்டி தெரியுமா நான்?
ம்
ஆ இந்த மாதிரி வண்டி வாங்கி கொடுத்தா எவன்டி போவான் வண்டியில்?
போதும் மச்சான், நீங்க அவ்வளோதான் இருக்கீங்க.
ஆமாண்டி, ஆவுனா சைஸு போதும், ப பைசு போதும், பைப்பு போதுன்ட்டு உட்காந்துருப்பீங்க.
ம் ம் நானா
ஏ வேலைடி உனக்கு எந்த பார்த்தாலும் அதில். நான் டுகாட்டி வண்டி கேட்டேன், இல்லை டுகாட்டி கார் தாண்டி கேட்டேன்.
காட்டி வண்டியா? அது என்ன வண்டி?
டுகாட்டி காருடி. ஏய் கிட்ட வாடிங்க.
அப்ப நீங்க கார் கேட்டிருக்கலாம்ல? என்ன சொல்லுங்க.
எத்தனை நேரத்தில் உங்கள் அம்மாவுக்கு கூடயே தெரியுதாங்கடி. சரி ஏதோ பைக் வாங்கி கொடுத்தா நான் ஆசைப்பட்டு அப்படி கொடைக்கானல், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த மாதிரி ராமேஸ்வரம், இந்த மாதிரி ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வரலாண்டி.
ம் அப்ப நீங்க கார் கேட்டிருக்கலாம்ல, வாங்கி கொடுத்துருப்பாங்களே.
பாம்பன் பாலம் இதெல்லாம் நிறைய இருக்குதாண்டி.
தீபா சொல்லுங்க.
ஆமாண்டி, அதுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்
நீ என்னடி இந்த மாதிரி மோத்தாக்காரி வண்டி வாங்கி கொடுத்தா?
அப்ப கார் கேட்டிருக்கலாம்ல, வாங்கி கொடுத்துருப்பாங்களே.
கா நான் கார் தாண்டி கேட்டேன். இது போகிற வழியில் வீடு தனியாக கார் தெரிய பிடிக்கிற மாதிரி இது எல்லாமே.
என்ன அது புடுங்க தான் செய்யும். அது சின்ன வண்டினால.
சரி த சின்ன வண்டியா?
ஆமா.
ஏண்டி நீ வாரியா? உங்கள் அம்மா சின்ன வண்டி சின்ன பைப்புன்னு சொல்கிறாங்க வாரியா.
ம்
என்ன திரி வாரியா பேசிக்கிட்டு எங்கடி போவோம்?
மச்சான் ஒரு டவுன்ஸ் போயிட்டு வருவேன் நடந்து.
ஒரு பாட்டு பாட்டே வாயா.
எனக்கு பாட்டுனா பாடாத தெரியாது, நான் சின்ன பிள்ளைங்க பாடுனதுல.
ஏய் சரி போவோம், கிளம்புவோம் டக்குன்னு கிளம்புவோம்.
சரி அப்போ போங்க.
அடி போகலாம் அடியே.
ஆ போங்க.
ஆ ரெடி. ஜான் புள்ளையானாலும் நான் ஆண் புள்ள தாண்டி டபுள் தாண்டி போவாங்க.
ஆ
வேற என்னடி பண்ணுறது?
ம் என்ன
ஏண்டி இன்னைக்காவது சந்தோஷமா இருக்கான்னு வெளியே வந்தா ஆ நீ என்னடி ஆகுனா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணு?
வாழ்க்கை என்னடி பயணம் தாண்டி வாழ்க்கை, புரிஞ்சுக்கடி.
அப்படியா?
எந்த நேரம் பார்த்தாலும் ஆத்தா கூடயே தெரிஞ்சுக்கிட்டே இருந்தா எனக்கு என்னடி சொல்றது ஒண்ணு? அதோ அந்த பறவை போல பறக்க வேண்டும், இதோ இந்த குருவி போல சிறுக வேண்டும், இதோ இந்த நாய் போல ஓட வேண்டும், இதோ இந்த சொர்ணா போல தள்ள வேண்டும் தள்ள வேண்டும். என்னத்த தள்ள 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 தள்ளுறே நல்ல தள்ள தள் தள் தள்ள தள் தள் போ.
ம் ம்
நல்லா கெட்டணும்னா புரியுது.
ஆ
போய் போய் சேருவோம் நாம. ஏண்டி மாமனுக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடுறது பாடுறி, ஏதாவது ஒரு பாட்டு.
ம் எனக்கு என்ன தெரியும், நீங்க பொண்டாடிக்காண்டி பாடுங்க.
நான் ஒரு பாட்டு எடுத்து விட்றேன் பாடுறியடி.
ம்
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை பைக்கு, ஆசைப்பட்டு ஏறு நாள் என்னோடைய சொர்ணா. அதே போல ஏதாவது பாரு.